Hello hello நான் வாலி பையனா? Hello hello
Hello hello.
hello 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 hello. ஆ ஆ
எட்டு திசையும் 16 கோணமும் ஏழு கடல் வெட்டி அரசாலும் வெட்டி ஜெயம் கொண்ட கட்டபொம்மு நான்.
எட்டு திசையா 16 கோணமா
கட்டபொம்மு மன்னன் பேரு சொன்னால் காடை பதங்கும் கவுதாரி முட்டை கற்கலங்குமா. தம்பி ஊமையா பேரு சொன்னால் 9 மாதம் கர்ப்பமுதிரமா சாய்ந்திடுமோ.
ஊமை என்று பெயர் சொன்னார் 9 மாதம் கற்பம் கலங்குமா? ஆ ஆ ஆ ஆ.
தம்பி ஊமைத்துரை பேரு சொன்னால் 9 மாதம் கற்ப முதிரமா சாய்ந்திடுவாராம். மகன் பாதர் வெள்ளை என்று பேரு சொன்னால் பச்சை பரவாது வல்ல நாட்டில்.
பாதர் வெள்ளை என்று பேரு சொன்னார் பச்சை பரவாது பாஞ்சலி வல்லநாட்டில். ஆ ஆ ஆ ஆ ஆ.
தாய மூசிக வாகனம் தேசிகனே மூசிக வாகனம் தேசிகனே தாயே மூசிக வாகனம் தேசிகனே முன்னிக்க வேண்டும் நீ சண்முகனே, முன்னிக்க வேண்டுமே சண்முகனே.
ஊசிக வாங்கனா ஊசிக வாகன தேசிகான உன்னிக்க வேண்டுமே சண்முகனே தாயே, உன்னிக்க வேண்டுமே சண்முகனே.
வடக்கு நல்லா வெகு தூரமா. தாயே வடக்க நல்லாவே தூதுரமா வல்லாரி தேசத்தை ஆண்ட தெய்வம், வல்லாரி தேசத்தை ஆண்ட தெய்வம்.
வடக்கு நல்லதா வடக்கு நல்லதே ராமோ வல்லரி தேசங்கள் பட்டினமா தாயே, வல்லரி தேசங்கள் பட்டினமா.
வளநாடு விட்டுமே.
ஹலோ அம்பிகை வளநாடு வெட்டுமே. தாயை வளநாடு விட்டு நாடு வந்த வல்லவியே வாமாம் சக்கதேவி, வல்லவியே வாமாம் சக்கதேவி.
வளநாடு விட்டுமே வளநாடு விட்டு நாடு வந்தே பல்லவியே மாமா சக்கதவி தாயே பல்லவியே மாமா சக்கதவி.
அம்பிகை வளநாடு விட்டுமே. தாயை வளநாடு விட்டு நாடு வந்த வல்லவியே வாமாம் சக்கதேவி, வல்லவியே வாமாம் சக்கதேவி.
தாயே வளநாடு விட்டுமே வளநாடு விட்டு நாடு வந்து பல்லவியே மாமா சக்கதவி தாயே பல்லவியே மாமா சக்கதவி.
கொத்துமல்லாரிய ஆண்ட தெய்வமே அம்பிகையே நான் சக்கதேவி வீரமல்லி. தாயை கொத்துமல்லாரியை ஆண்ட தெய்வம் கொண்டணைக்க வேண்டும் இந்த வேலை, கொண்டாணைக்க வேண்டும் இந்த வேலை.
தாயே கொத்து பல்லாரியே தாயே கொத்து பல்லாரியே ஆண்ட தேவி கொண்டனக்கே வேண்டும் சக்கதவி தாயே கொண்டனக்கே வேண்டும் சக்கதவி.
அம்பிகை பாப்பரபாத்தியா பாப்பர பாசைய அழைத்த தெய்வமே அம்பிகையே நீதான் வீரமல்லை. தாயே பாப்பர பாசியா நைந்த தெய்வம் பச்சைக்கிளி ரூபம் கொண்ட தெய்வம் பச்சை கிளி ரூபம் கொண்ட தெய்வம்.
தாயே பாபர பாசிய பாபர பாசிய தேவி பச்சை கிளி ரூபம் கொண்ட தெய்வம் தாயே பச்சை கிளி ரூபம் கொண்ட தெய்வம்.
மூங்கி கொடை மேல வந்த தெய்வமே தாயை மூங்கி குடை மேலே வந்த தெய்வம் வேண்டும் நீ சக்கதேவி முன்னேற்க வேண்டுமே சக்கதேவி.
தாயே மோங்கி கூட மேலே மூங்கி கூட மேலே வந்த தெய்வமே முன்னிக்க வேண்டுமே சக்கதவி தாயோ முன்னிக்க வேண்டுமே சக்கதவி.
கல்லலை கோட்டையும் அம்பிகை கண்ணாலே கோட்டைகள் ஆகலது. அம்பி கல்லலை கோட்டையும் ஆகதன்று உள்ளலை கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம் உள்ளாலை கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம்.
கல்லறை கோட்டைகள் ஆகவே உள்ளலை கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம் தாயே உள்ளலை கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம்.
எல்லாத்த உள்ளால கோட்டை கரியா தாயை இழந்த உள்ளாலே கோட்டை கறி ஏறட்டு பாரம்மா சக்காதேவி ஏறட்டு பாரம்மா சக்காதேவி.
இழந்த முள்ளே இழந்த முள்ளலை கோட்டைக்காரி ஏரட்டு பாரமா இந்த வேலை தாயோ ஏரட்டு பாரமா இந்த வேலை.
9 கம்பளம் அம்பிகை 9 கம்பளம் வாக்கிலே அம்பிகை நீதான் வீரமல்லி.
9 கம்பளம் பாட்டினிலே உண்மை வாக்கு சொன்ன சக்காதேவி, உண்மை வாக்கு சொன்ன சக்காதேவி.
ஒன்பது கம்போலம் வாக்கிலே உன்ன வகை சொன்ன சக்கதவி தாயே, உன்ன வகை சொன்ன சக்கதவி.
கம்பளத்தார் கொள்ளுவா காத்த தெய்வமே. தாயை கம்பளத்தார் குலம் காத்த தெய்வம், கண் கண்ட தெய்வமே சக்காதேவி, கண் கண்ட தெய்வமே சக்காதேவி.
கம்பளத்தார் கம்பளத்தார் காத்த தெய்வமே கண் பார்க்க வேண்டுமே இந்த வேலை தாயே, கண் பார்க்க வேண்டுமே இந்த வேலை.
மேலமலையாளமா அம்பிகை மேலமலையாளம் போன தெய்வமே. அம்பிகை மேலமலையாளம் போன தெய்வம், மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம், மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம்.
மேலமலையாளம் போன தெய்வம் மெய்யான மந்திரோ கட்ட தெய்வம் தாயே, மெய்யான மந்திரோ கட்ட தெய்வம்.
கண்டக மலையாளமா போன தெய்வமே. தாயே கண்டக மலையாளம் போன தெய்வம், போர் பெற்ற மந்திரம் கற்ற தெய்வம், போர் பெற்ற மந்திரம் கற்ற தெய்வம்.
பெண்டகமலையாளம் போன தெய்வமே பேர்புண மந்திரோ கட்ட தெய்வம் தாயே, பேர்புண மந்திரோ கட்ட தெய்வம்.
பட்டு பவாடையும் அம்பிகை பட்டு பவாடைப்பா தந்து வர தாஜி பாதசரம் தந்தை சோதிமின, பாதசரம் தந்தை சோதிமின.
உனக்கு பட்டு பவாடை ரந்து வர பாதசர தண்டை சோதி மின்னல் தாயே, பாதசர தண்டை சோதி மின்னல்.
உந்தன நம்பினே சக்கதேவி நான் தான் உலகத்தை நம்மள் வீரமல்லு.
ஏ உந்தனை நம்பின சக்கதவி உலக தன்பல்ல வீரமல்லே.
உந்தன நம்பின சக்கதேவி உலகத்தை நம்மள் வீரமல்லு.
ஏ
உலகம் சுற்றுவாரு. உலகம் சுற்றுவாரு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடக கலை ரசிக பெருமக்களே, உங்கள் அத்தனைக்கும் பாஞ்சால குறிச்சிகள் அரசாட்சி செய்தவரும் வீரபாண்டிய கட்டபொம்மன் உங்கள் முன்முடி சாய்ந்த வணக்கத்தை தெரிவிக்கின்றேன்.
ஹலோ ஹலோ.
வணக்கம், வணக்கம்.
நம்மளை தலைமை கொண்டவனை சேர்ந்த மாமுடி மைத்துனர் சுப்பிரமணி அவர்கள் இங்கே கட்டபொம்மனா நடிக்க மன்னன் அவர்களுக்கு 200 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்குகிறார்.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய 200 ரூபாய் அன்பளிப்பாக அளித்த அன்பு உள்ளத்திற்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அன்னுடைய குலதெய்வாகிய ஜக்காதேவி அன்பற்று பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி. கம்பளியப்பட்டியை சேர்ந்த ஆறுமுகம் அவர்கள் 20 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார். அன்பளிப்பு அளித்த அன்பு நெஞ்சத்திற்கு என்னுடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அடட கொண்ட மகன் கட்டபொம்மன் கட்டபொம்மு கோடையடி போந்தவன் ஊமைத்துரை.
அந்த கொண்டு மாமகவன் கட்டபொம்மு கொடையினி கொண்டு ஊமைத்துரை.
கொண்ட மகன் கட்டபொம்மை கோடையடி போந்த ஊமைத்துரை.
ஏ கொண்டு கட்டபொம்மு கொடையினி ஊமைத்துரை. கொண்டு கொண்டு கொடை கொண்டு கொண்டு கொடை.
அது கறந்த மலையும் காக்க கூடிய கட்டபொம்மனை பேர் சொன்னார்.
ஏ கருந்த மலையை கால் கொடுக்கிறத கட்டா ஒன்று பேர் சொன்னால்.
கறந்த மலையும் காக்க கூடிய கட்டபொம்மனை பேர் சொன்னார்.
ஏ கருந்த மலையை கால் கொடுக்கிறத கட்ட ஒன்று பேர் சொன்னால். கருந்த மலையை கால் கொடுக்கிறத கட்ட ஒன்று.
அடி 8 லட்சம் காலி 10 லட்சம் பூமி தச்சன கட்டமல் ஆண்டவர்.
ஏ அட்டில் சரி பத்தல செய்வோம் தச்சன கட்டமா கொண்டு வரும்.
8 லட்சம் காலி 10 லட்சம் பூமி தச்சன கட்டமல் ஆண்டவர். அன்பு சார்ந்த பெரியோர்களே, எப்பொழுது நான் பிறந்த வரலாற்று எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். அன்புற்று சிரம் சாய்ந்து செவி கொடுத்து கேட்கும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நாங்கள் பிறந்தது வடக்கு கொத்து பல்லாறு தேசம். எனது பாட்டர்கள் காடபொம்பு செல்லேந்திர வல்லேந்திர சொல்லக்கூடிய பாட்டர்கள் கொத்துப்பல்லாறு தேசத்தில் ஆண்டு வந்தார்கள். எனது பாட்டர்கள் அங்கு பசியும் பஞ்சமும் ஏற்பட்ட காரணத்தால் வடநாடு விட்டு தென்னாடு வந்தார்கள். எனது பாட்டர்கள் வடநாடு விட்டு தென்னாடு வரும் பொழுது எங்களுடைய குலதெய்வாகிய ஜக்காதேவி தெரிவித்ததாம். பாலர்களே, தங்கள் அனைவரும் வடநாடு விட்டு தென்னாடு செல்வதாக இருந்தால் நான் மட்டும் தன்னும் தன்மையாக எப்படி இருப்பேன்? என்னையும் அழைத்துச் செல்லுங்கள், உங்களுடனே வருகிறேன் என்று தெரிவித்ததாம் ஜக்காதேவி. அப்பொழுது என்னுடைய பாட்டரும் ஒன்றாக சேர்ந்து பச்சை மூங்கில் ஒன்று வெட்டி பச்சை மூங்கிலில் கூடு செய்து அந்த கூடைக்கு பல்லாரி கூடு என்று பெயர் வைத்து அந்த கூடுகையினுடைய தாயாகிய ஜக்காதேவி அமரச் செய்து அந்த கூடையை என்னுடைய பாட்டியாகிய முத்தம்மத்தர்கள் தூக்கி வைத்து வடநாடு விட்டு தென்னாடு வந்தார்கள் பாட்டர்கள். வடநாடு விட்டு தென்னாடு வரும் பொழுது சக்காரகுடி கருகாமல் வரும் பொழுது தண்ணீர் தாகம் அதிகமாக ஆகிவிட்ட காரணத்தால் அந்த கூடை இறக்கி வைத்து விட்டு தண்ணீர் அறைந்து களைப்பாறை மீண்டும் அந்த கூடையை தூக்கும் பொழுது கூடையை தூக்க முடியவில்லை. தாயே ஜக்கதேவி, இதுவரையில் எங்கள் கூடவே வந்து கொண்ட தாயே, நாங்கள் களைப்பாறை மீண்டும் அந்த கூடையை தூக்க பொழுது கூடையை தூக்க முடியவில்லை கேட்டார்களாம். அப்பொழுது எங்களுடைய குலதெய்வாகி ஜக்காதேவி தெரிவித்தலாம். பாலர்களே, இந்த செக்காரகுடி கருகாமல் வரும் பொழுது இந்த இடம் சிறப்பாக இருக்கும் காரணத்தால் இந்த இடத்தில் நான் குடிகொண்டு விட்டேன், நீங்களும் இந்த இடத்தை சீர் சுமாந்திரம் செய்து கொண்டு வாழ்ந்து வாருங்கள் என்று விட்டார். குலதெய்வாகி ஜக்காதேவி சொன்ன பிரகாரமே சக்காரகுடி கருகாவில் இருக்கின்ற காடுகளை சீர் சுமாந்திரம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார்கள் என்று பார்த்தார்கள். அப்படி வாழ்ந்து வரும் சொந்த சமயத்தில் அந்த காடுகளை அழைத்துவே எட்டாபுரத்தைச் சேர்ந்த எட்டப்பநாயக்கருக்கு சொந்தமான காடுகளால் எட்டப்பநாயக்கர் அவர்கள் காடுகளை சுற்றி பார்ப்பதற்காக அந்த வழிமார்க்கமாக வந்து கொண்டிருந்தாராம். அப்பொழுது என்னுடைய பாட்டர்களை பார்த்து, யார் நீங்கள், எங்கிருந்து வந்தீர்கள், எதற்காக எனக்கு சொந்தமான காட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டார்களாம். அதற்கு என்னுடைய பாட்டர்கள் என்னுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்துரைத்தார்கள். பாட்டர்கள் அதை கேட்டவுடன் எட்டப்பநாயக்கர் அவர்கள், அப்படி என்றால் நாம் அனைவரும் ஓர் இனத்தை சேர்ந்தவர்கள், ஓர் குலத்தைச் சேர்ந்தவர்கள், உங்களுக்கு தேவையான காடுகளை சீர் சுமாந்திரம் செய்து கொண்டு வாழ்ந்து வாருங்கள் என்று விட்டார். ஆனால் ஒன்று, வருடம் ஒருவரை இந்த சக்கரந்தி பொங்கல் அன்று 50 ரூபாய் காணிக்கையும் 6 மரக்கள் அரிசியும் 7 குடம் பாலுமோர் வெள்ளாட்டுக்கடாயும் கிறிஸ்துக்காக கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அன்னவர் சொன்ன பிரகாரமே என்னுடைய பாட்டர்கள் வருடம் தவறாமல் சக்கரந்தி பொங்கல் அன்று 50 ரூபாய் காணிக்கையும் 6 மரக்கள் அரிசியும் 7 குடம் பாலுமோர் வெள்ளாட்டுக்கடாயும் கிறிஸ்துக்காக கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படி ஒன்றியம் உங்களுக்கு தேவையான காடு கரைகளை சீர் சுமாந்திரம் செய்து கொண்டு மீண்டும் சிறப்பாக வாழ்ந்து வாருங்கள் என்று விட்டார்களாம். மீண்டும் காடுகளை சீர் சுமாந்திரம் செய்து கொண்டு அங்கு இருக்கின்ற கருவேலங்கட்டைகள் வெட்டிக் கொண்டிருக்கும் நேரத்தில் நான் பிறந்தால் எனக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று பெயர் வைத்தார்கள் பாட்டர்கள். அதற்கு பிறகு 6 சகோதரி பெண்கள் பிறந்திருக்கின்றார்கள். பொம்மி, திம்மி, காடம்மாள், செல்லம்மாள், தக்கம்மாள் என்று சொல்லக்கூடிய 6 சகோதரி பெண்கள் பிறந்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு தம்பி பூமுத்திர பாண்டியன் பிறந்திருக்கின்றார். அனைவரும் சிறப்பாக வாழ்ந்த ஒரு சமயத்தில் என்னுடைய பாட்டர்கள் மடிந்து விட்டார்கள். என்னுடைய பாட்டர் மடிந்து விட்ட காரணத்தால் என்னுடைய தந்தை கொண்டு போட ஆக்கிருக்கப்படி சூட்டி வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய தந்தை கொண்டு போடாய்க்கும் அந்த எட்டயபுரத்தைச் சேர்ந்த எட்டப்படாய்க்கருக்கு சேர வேண்டிய வரி வட்டி கெஸ்துக்கு தவறாமல் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சில நாள் கழித்தவுடன் என்னுடைய தந்தை கொண்டு போடாய்க்கர் மடிந்து விட்டார். தந்தை கொண்டு போடாய்க்கர் மடிந்த பிறகு இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் தம்பி ஊமத்திர பாண்டியன் நாங்கள் அரசாட்சிக்கு வந்தோம். நாங்கள் அரசாட்சிக்கு வரும் நேரத்திலே அந்த எட்டயபுரத்தைச் சேர்ந்த எட்டப்பநாயக்கருக்கு சேர வேண்டிய வரி வட்டி கெஸ்திகள் கொடுக்காமல் மறுத்து விட்டோம். நாங்கள் மறுத்துவிட்ட காரணத்தினால் எங்களிடத்தில் நேருக்கு நேராக நின்று போர் புரிய முடியாமல் 6000 மைல் கப்பல் இருக்கும் வன்னிய நாட்டு வெள்ளக்காருக்கு ரிப்போர்ட் அனுப்பி வைத்து விட்டார் எட்டப்பநாயக்கர் அவர்கள். 6000 மைல் கப்பல் இருக்கும் வன்னிய நாட்டு வெள்ளக்காரன் ஜாக்சன் துரை என்பவன் எங்களை சில இடங்களில் மீட்டிங் என்று அழைப்பு கொடுத்திருந்தான். திருச்சி, குற்றாலம், நெய்வேலி, கன்னியாகுமரி, பல்லபுரம், செஞ்சிக்கோட்டை என்று சொல்லக்கூடிய பல இடங்களில் மீட்டிங்கள் அழைப்பு கொடுத்திருந்தான். அங்கெல்லாம் நாங்கள் செல்லவில்லை. கடைசியில் ராமநாதபுரம் மேல்கோடு கட்டணத்தில் மீட்டிங்கள் அழைப்பு கொடுத்திருந்தான் ஜாக்சன் துரை என்பவன். அங்கு மட்டும் சென்றிருந்தோம். நானும் என்னுடைய தம்பி ஊமத்திர பாண்டியனும் மதிப்புக்குரிய மந்திரிதவன் தாராவளி பிள்ளை 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 போர்ப்படை வீரர்களும் அனைவருமே சென்றுள்ளோம் ராமநாதபுரம் வெல்கோடு கட்டணத்திற்கு. வாருங்கள் கட்டபொம்மா என்ற பெருமையை தவறச் செய்தான் ஜாக்சன் துரை என்பவன். என்னை பார்த்தவுடன் கேட்டான், கட்டபொம்மா, இதற்காக 7 வருட காலமாக எனக்கு சேர வேண்டிய வரி வட்டி கெஸ்திக்கு கொடுக்காமல் இருக்கின்றாய் என்று கேட்டான். அன்னவரை பார்த்து கேட்டேன், துரையவர்களே, யாரை பார்த்து கேட்கின்றாய் வரி, எதற்காக கேட்கின்றாய் கஸ்தி? வானம் குளிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு கொடுப்பது கஸ்தி. எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, ஏற்ற வரைத்தாயா, நீர் பாய்ச்சி எழுவில் நிறைய கண்டாயா, என் குல பெண்களுக்கு கஞ்சி கலைகளை சுமந்தாயா, அல்லது மாமனா மச்சானா மானம் கட்டவனை யாரை பார்த்து கேட்கின்றார்கள், எதற்காக கேட்கின்றாய் கஸ்தி என்று கேட்டேன். அன்னவன் என்னுடைய மடியை பிடித்து வத்தான். மடியை பிடித்து இழுத்துவிட்ட காரணத்தால் தம்பி ஊமத்திர பாண்டியனுக்கு கோபம் உருவாகி விட்டு விடுகின்ற பரங்கியர் கூட்டத்தை பண்டாரங்களை துள்ளி குதித்தான்.
தம்பியின் கோபத்தை தணித்தேன். தணித்த பிறகு மன்னித்து விடுங்கள் கட்டம்மா, தமிழ்நாட்டுடைய பண்பாடு தெரியாமல் தங்களிடத்தில் விளையாடிவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டவன் தந்திர சூட்சமாக எங்களை ராமநாதபுரம் மேல்கோடு கட்டடத்தில் சிறைப்பிடித்து விட்டான் ஜாச்சந்திரகமன். அப்பொழுது ராமநாதபுரம் மேல்கோடு கட்டடத்தில் அகப்பட்டு விட்டு எங்களுடைய குலதெய்வமாகிய ஜக்காதேவி உச்சரித்து பார்த்தோம். வருவதற்கு மார்க்கமில்லை. காரணம், ராமநாதபுரம் மேல்கோடு கட்டடத்தை சுற்றி தீட்டுத்துறைகளை கட்டி வைத்து விட்டான் ஜாச்சந்திரகமன். அப்பொழுது என்னுடைய வளர்ப்பு மகன் பகதூர் வெள்ளகத்தேவர் வாழ்வீச்சு மன்னன் வல்ல நாட்டில் நித்திரைத்து கொண்டிருந்தான். அண்டவிடத்தில் சொப்பனம் சாய்ந்த தக்காதேவி பகதூர் வெள்ளகத்தேவா உன்னுடைய தந்தமாக அருமையை ராமநாதபுரம் மேல்கோடு கட்டடத்தில் அகப்பட்டு விட்டார்கள் தட்டி எழுப்பதான் தக்காதேவி. அப்பொழுது வல்ல நாட்டிலிருந்து வந்த ராமநாதபுரம் மேல்கோடு கட்டடத்தை இடு இடுகின்ற மண்ணோடு மண்ணாக்கி எங்களை சிறைவைத்து வந்தான் வளர்ப்பு மகன் பகதூர் வெள்ளைத்தேவன். அனைவரும் சிலது தூரம் வந்தவுடன் ஆட்கள் மந்திரக்கண்ணால் சரிபார்க்கும் பொழுது மந்திரவன் தானாபதி பிள்ளை மட்டுமல்ல, அன்னவன் குள்ளனரை தந்திர பிடித்த மந்திரவன் தானாபதி பிள்ளை என்று ஏழாவது எதிரும் நினைத்து விட்டு விட்டான் ஜாச்சந்திரகவன். அப்பொழுது எங்களுடைய கோடங்கி நாயக்கர் அழைத்து குறிபார்த்தோம். குறிபார்க்கும் நேரத்தில் குள்ளனரை தந்திர பிடித்த மந்திரவன் தானாபதி பிள்ளை 40 நாளும் அல்லது 40 நாளிகைக்குள் வந்து விடுவார் என்று சொன்னார். அப்பொழுது வளர்ப்பு மகன் பகதூர் விளக்கத்தேவன் சொன்னார், தந்தை விடைகுட திறப்புகள் மீண்டும் ராமநாதபுரம் மேல்கோடு கட்டடத்திற்கு சென்று மந்திரவன் தானாபதி பிள்ளையை மீட்டு வருகிறேன் தெரிவித்தார். அப்பொழுது பட்டமரத்தில் படமடாக என்ற ஒரு கவலை சொன்னது. பட்டமரத்தில் படமடா என்ற கவலை சொன்னதால் மீண்டும் சென்றால் பட்டுபடும் என்று சொன்னார் கோடங்கி நாயக்கர் அவர்கள். அனைவருமே வந்து சேர்ந்தோம் பஞ்சாலங்குறிச்சி. 40 நாள் கழிந்தவுடன் மந்திரவன் தானாபதி பிள்ளை வந்துவிட்டான். வந்தது வராதவே அண்ணனுடைய மகன் சிவசுப்பிரமணியர் 5 வயது பாலகனுக்கு காதலி விழா திருமணகாரம் நடத்த வேண்டும் என்று என்னத்தில் நெல்லு பொருள் கேட்டான். வளர்ப்பு மகன் பகதூர் வெள்ளகத்தை அவருடைய திருமணம் முடித்து விட்ட காரணத்தால் தற்சமயம் நெல்லு பொருள் இல்லை என்று தெரிவித்தேன். அப்படி என்றால் உன்னுடைய பட்டாவளை கொடுங்கள். பட்டாவளை அடையாளமாக வைத்து பாளையம் கோட்டை சென்று 136 வட்டங்களில் வட்டிக்காவது கடனுக்காக வாங்கி சென்றவன் மந்திரவன் தானாபதி பிள்ளைகள் அவர்களே. ஏது காரணம் என்று ஒன்றுமே புரியவில்லை. என்னுடைய தம்பி ஊமத்திர பாண்டியன் அழைத்து என்ன விவரம் நான் அறிந்து வருகின்றேன். சட்டி பகடையா சட்டி பகடையாம் பொட்டி பகடையாம் சாதி பகடையாம் ஓடிவடா, சாதி பகடையாம் ஓடிவடா.
சட்டி பகடையா சட்டி பகடையா ஒட்டி பகடையோ சாதி பகடையோ ஓடிவட சாதி பகடையோ ஓடிவட.
சிங்கள பட்டியா ஆண்டுகின்ற நீதான் சிங்கிளி பட்டியம் ஆண்டுகின்ற வீரன் பகடையாம் ஓடிவடா, வீரன் பகடையாம் ஓடிவடா.
சிங்கள பட்டியா சிங்கள பட்டிய ஆளுகின்ற தீரன் பகடையோ ஓடி வரானியோ தீரன் பகடையோ ஓடி வர
முள்ளிப்படியில நீதான் முள்ளிப்படியிலே ஆளுகின்ற முத்து பகடையாம் ஓடிவடா, முத்து பகடையாம் ஓடிவடா.
முள்ளிப்பட்டியே முள்ளிப்பட்டியே ஆளுகின்ற முத்தன் பகடையோ ஓடி வரானியோ முத்தன் பகடையோ ஓடி வர.
யாருங்க? வாருங்கள் ஆசிரியர்.